ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 92 லட்சம் வாக்காளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாக்கை வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிச்சிருக்காங்க அப்படின்னு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. 97 லேக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஓட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓட்டு வந்து விலகியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 6.5 லட்சம் மேலே ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக்லெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் கன்ஃபார்ம் ஓட்டு போட வாய்ப்பே இல்லை. நார்மலாகவே அவங்க தற்கொலையாக இருக்கானுங்க. இதில் வேறு எஸ்ஐஆர் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி அவங்க ஓட்டர் ஐடிலாம் வாங்கி ஃபில் பண்ண அவங்கள ஓட்டு போடுறதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஃபஸ்ட்டு அவங்க ரசிகர்களை எஜுகேட் பண்ணுங்கள் விஜய் சார் அப்படின்னு தான் முதல்ல கேட்டுப்போம். உங்கள் ரசிகர்களை நீங்கள் எஜுகேட் பண்ணி கரெக்டான வழியில் செலுத்துனீங்கன்னா மட்டும் தான் அவங்க ஓட்டு போடுவாங்க. அவங்களே தற்கொலையாக இருக்காங்க, நாளைக்கு போய் அங்கே சண்டை போடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஓட் போடுற டைம் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் பூத்தில் வந்து சண்டை போடுவாங்கன்னு நினைக்கிறேன். தளபதிக்காக நான் ஓட்டு போடுவேன், எப்படி நீங்கள் உள்ள வரலாம் சொல்லிட்டு அங்கே எல்லாம் பிரித்து மேய்வாங்கன்னு நினைக்கிறேன், அடித்து கிழிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் கன்ஃபார்மாக போலீஸோட பாதுகாப்பு அதிகமாக தேவைப்படும்னு நினைக்கிறேன் அந்த இடத்துக்கு வந்து. ஸோ அதே மாதிரி ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை தலைவர் யாருன்னு தெரியாது, கொள்கை என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. விஜய் வந்தால் ஜெயிப்பாரா, நல்லது பண்ணுவார் சொல்கிறாங்க, எதுவுமே தெரியாமல் ஒரு தற்கொலையாக இருக்கானுங்க. அவங்க தலைவர் அதுக்கு மேலே இருக்கார். நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம்னு பேச மாட்டுறாரு, திருப்பரங்குன்றம் விஷயம் பற்றி பேச மாட்டுறாரு, கவினோட படுகொலை பற்றி பேச மாட்டுறாரு. ஈரோட்டில் போயிட்டு என் ரசிகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நிற்பேன், உங்களுக்காக நான் இந்த விஜய் வந்து நிற்பான் சொல்கிறாரு, மாசு மாசுன்னு சொல்கிறாரு, மாசு பாசு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி கரூரில் 40 பேர் இருந்ததுக்கு வந்து ஓடி போயிட்டார். ஒரு 10 நாள் ஆளையே காணும். இவங்க கூட்டமே தலைமறைவாயிடுச்சு மொத்தமாக. புசி ஆனந்த்லேருந்து ஆதவ அர்ஜுனாலேருந்து எல்லாமே தலைமறைவாக போயிட்டாங்க. இப்பேற்பட்ட ஒரு தற்கொலை கூட்டத்துக்கு ஒரு தலைவனாக, தற்கொலை தலைவனாக இருக்கிற இவர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏஆர் ஃபார்ம் மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் முதல்வரில் ஓட்டு போடுறவங்களே எத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியல விஜய்க்கு வந்து அந்த மாதிரி ஆகிடும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஓப்பனாக சொல்கிறேன், நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பறிவு இல்லாத மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏமாற்றி எப்படி ஓட்டை வந்து ஓட் சோரி சொல்லுவாங்க. ஸோ ஓட்டை எப்படி திருடி ஓட்டு போடுறாங்களோ இவங்களோட ஓட்டுமே குடிக்காத மாதிரி பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கும் டிஎம்கே காரணம் சொல்லுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணதுக்கு வந்து பிஜேபி அகேன்ஸ்ட் பண்ணவே மாட்டானுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தற்கொலையோட முன்னோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் முன்னாடி சொல்லிக்கிறேன். ஸோ மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருங்க. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு பிளானோடு தான் நகர்த்திருக்காங்க. எஸ்ஆர் ஃபார்ம் வச்சு பீகார் வந்து ஜெயிக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணி தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தமிழ்நாடையும் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க. ஸோ பார்த்து இருந்துக்கோங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.